கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, யாவருக்கும் என் அன்பு வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு நீங்கள் ஜெபித்து தாங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நம்ம ஜெபிக்கும்போது தாங்கும்போது நீங்கள் வீட்டில் இருந்து கூட உலகம் முழுவதுக்கும் இந்த ஊழியத்தை செய்தது மாதிரி இருக்கும். ஏதாவது கர்த்தருக்கென்று செய்யும்போது நிச்சயமாக அது ஒரு ஊழியம். நாம் சென்று செய்ய முடியாத ஊழியத்தை இருக்கிற இடங்களில் ஜெபத்தினாலும் நம்முடைய காணிக்கைகளினாலும் தாங்கும்போது நிச்சயமாக நீங்களும் ஒரு ஊழியக்காரர்களைப் போல செயல்பட முடியும். தொடர்ந்து ஜெபிங்க. இந்த நாளிலும் செய்திக்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம். சர்தை சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், தேவனுடைய 7 ஆவிகளையும் 7 நட்சத்திரங்களையும் உடையவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய். நீ விழித்து கொண்டு சாகிறதுக்கு ஏதுவாயிருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து. உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை. ஒரு சர்தை சபைக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு செய்தி, நீ உயிரோடு தான் இருக்கிறாய், ஆனால் எப்படி இருக்கிறாய்? நீ செத்தவனாயிருக்கிறாய். அன்பார்ந்தவர்களே, அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம வாழ்கிறோம், ஆனால் ஒரு விசுவாச ஜீவியத்தில் ஒரு ஆணித்தரமாக ஒரு உண்மையாக இல்லை.
உலகத்துக்குரிய காரியங்களே தான் கண்ணோட்டம். வேதத்திலே சொல்லப்படுகிறது, 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்பட்டவர்களாயிருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. இம்மைக்காக, இந்த உலக பொருளுக்காக, இந்த உலகத்துக்குரிய காரியங்களுக்காக நாம் நம்பிக்கையோடு இருந்தால் எல்லா மனுஷரை காட்டிலும் பரிதவிப்போம். அன்பானவர்களே, இந்த உலகத்தில் நம்ம எப்படி ஜீவித்தாலும் நமக்கு ஒரு நாள் முடிவு உண்டு. இப்போ நம்ம கவனமாக இருக்க வேண்டும். அந்த நித்திய ஜீவனை குறித்த ஒரு தரிசனம் பெற்றவர்களாய் நாம் இருக்க வேண்டும். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள். பாருங்களே, எல்லாவற்றுக்கும் முடிவு. பாருங்க, இன்னைக்கு தேசத்துல நடக்கிற கொடிய செயல்களை பாருங்க, எவ்வளவு வேதனையான காரியம். ஸ்கூலுக்கு பிள்ளைங்க போறாங்க, நம்பிக்கையாட்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கையான காரியம் இல்லை. நம்பி விட வழி இல்லை. அந்த டீச்சர்ஸையும் கூட நம்ப முடியலை. போன வாரம் ஒரு பயங்கரமான செய்தி, ஒரு டீச்சர் மூலமாக ஒரு பிள்ளை பாதிக்கப்பட்டது, பாலியல் பலாத்காரம். டீச்சர்னா என்னது? யாரு? குரு. வீட்டில் பெற்றோர் மாதிரி ஸ்கூலுக்கு வந்த பிறகு அந்த ஆசிரியர்கள் தான் பெற்றோர் மாதிரி. ஆனால் இப்போ நம்பிக்கை இல்லை. இனி பிள்ளைகளும் பெற்றோருக்கு உண்மையா இல்லை. பொய் சொல்லிக்கிட்டு எங்கேயாவது போகிறாங்க. பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் பொய் சொல்லிக்கிட்டு, பெரிய மொபைல் மட்டும் வேணும், அதையும் வச்சுக்கிட்டு எங்கேயாவது போய் யாருக்கிட்டையாவது தொடர்பு கொண்டு பாதிக்கப்பட்ட பிறகு யாருக்கெல்லாம் வேதனை சொல்லுங்க? எத்தனை பேருக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் பிரச்சனை, கஷ்டம்தான். அவங்க அதை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய வேலை.
அந்த பிள்ளையுடைய பெற்றோருக்கும் சஞ்சலம், அந்த பையனுடைய பெற்றோருக்கும் சஞ்சலம். எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க. ஏன் பிள்ளைகள் பெற்றோர்கிட்ட போய் சொல்லிட்டு போனோம்? உண்மையை சொல்லிட்டு போங்க. இந்த வேதனை இல்லை இல்லை, இந்த கொடிய மரணம் வராதில்ல. எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிட்டது. காரணம் என்னன்னா கடைசி காலம். இது மட்டும் இல்லை, எத்தனை களவுகள், எத்தனை கொலைகள், எத்தனை தற்கொலைகள், எத்தனை பாம் வெடித்து எல்லாம் சிதறி போகுது இல்ல, வண்டிகளோட சிதறுது. அதெல்லாம் அது ஒரு துணிகரமான பாவம். இதெல்லாம் கடைசி காலத்தில் உண்டு. நாட்டுக்கு நாடுகள் சண்டையும் போராட்டங்களும் அதுவும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. கொடிய வன்முறை செயல்கள் தீவிரவாதிகளால், பயங்கரவாதிகளால் எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று. அன்பானவர்களே, கர்த்தருடைய வருகை அதி சீக்கிரம். ஆகையினால நம்ம எப்படி இருக்கணுமா? தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அல்லேலூயா. இன்றைக்கு ஒரு பக்கம் மனுஷருடைய ஆவி நம்மளை வாட்டி விதைக்கும், இன்னொரு பக்கம் சத்ருவாகிய பிசாசு, அவனுக்கு கொஞ்ச காலம்தான் இருக்கு, அதுக்குள்ள ஒரு வழி பண்ணிடணும். விசுவாச குடும்பங்கள் கூட கடைசி நாட்கள்ல விசுவாசத்துல எத்தனை பேர் நிலைத்து நிற்பார்களோ தெரியாது. அன்பானவர்களே, ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சத்ருவாகிய பிசாசானவன் யாரை விழுங்கலாம் என்று சுற்றி வகை தேடி கொண்டிருக்கிறான். எந்த வகையிலாவது பிள்ளைகள் மூலமா, கணவர் மூலமா, மனைவி மூலமா, குடும்பங்கள் மூலமா, அப்படி பயங்கரமான தொல்லைகளும் துன்பங்களும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் வரும். வந்துக்கிட்டே தான் இருக்கு, கேள்விப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். செய்தித்தாளில் பார்க்குறோம், யூடியூப்பில் பார்க்குறோம். எவ்வளவு கொடிய காலம் அன்பானவர்களே. ஆனாலும் முடிவு உடனே வராது. கடைசி மனிதனுக்கு அந்த சுவிசேஷம் அறிவிக்கப்படணும்.
அவருக்கு வருகை எப்பன்னு தெரியாது. அவர் வரும் வேளை அது எந்த நேரம்னு தெரியாது. ஆனால் நம்ம எப்படி இருக்கணும்? ஜாக்கிரதையாக இருக்கணும், விழிப்புள்ளவர்களாக இருக்கணும். எப்போ வந்தாலும் அவரோடு கூட அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவருடைய பரலோக ராஜ்யத்துக்கு நித்திய ஜீவனுக்குள்ள அவர் நம்மை அழைத்து செல்லக்கூடிய ஒரு தகுதி பெற்றவர்களாக இருக்கணும். தகுதி பெற்றவர்களாக இருக்கணும். ஆனால் அந்த பூமியில் வாழுகிற நாள் வரைக்கும் நம்ம அவரிடத்துல எதை கேட்டாலும் அவர் தந்துக்கிட்டு தான் இருப்பார். ஆண்டவர் தரதான் செய்கிறாரு, தராமல் இல்லை, யாரும் அனுபவிக்காம இல்லை. எத்தனையோ அற்புதங்களை நம்ம பெற்றிருக்கிறோம். எண்ணி பாருங்க, எத்தனை நன்மைகளை பெற்றிருக்கிறோம். எண்ணி நீ பெற்ற பாக்கியங்கள், கர்த்தர் செய்த நன்மைகள் யாவும் ஆசீர்வாதம் எண்ணு ஒவ்வொன்றாய், கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும். எண்ணி பார்த்தோம்னா ஆண்டவர் செய்த காரியங்கள் எல்லாம் நமக்கு எப்படி இருக்கும்? ஆச்சரியமா இருக்கும். கடந்து வந்த பாதை எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அன்பானவர்களே, அது ஆச்சரியமான பாதை. அவர் கரம் பிடித்து நடத்துவார். நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். உயிரிருந்தும் செத்தவங்களா இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன? கர்த்தருக்குள்ள இல்லாதவங்க செத்த ஜீவியம், பிரயோஜனமே இல்லை. ஆகையினால் அன்பானவர்களே, நாம் எப்படி இருக்க வேண்டும்? விசுவாசத்துல நம்ம உறுதியா இருக்க வேண்டும். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 38-39 பார்க்கும்போது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாய் இருக்காது. நாமோ கெட்டுப்போக பின்வாங்குகிறவர்களாய் இராமல் ஆத்மா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம். நம்ம ஆத்மா விலையேற பெற்ற ஆத்மா. அன்பானவர்களே, இந்த காலத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது? நழுவ விடக்கூடாது. இந்த காலத்தை விட்டுறக்கூடாது. அவர் நமக்குள்ளே கிரியை செய்கிற நேரங்கள் நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ஒரு ராக்காலம் வரும். அப்ப யாரும் இப்படி சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க.
வசனத்துக்கு கூட பஞ்சம் உண்டாயிரும். நம்ம அந்த நித்திய ஜீவனை இழந்தோன்னா அந்த நித்திய நரகத்திலேயா போய் துள்ள துடிக்க, அதுவும் நித்திய நித்தியம்தான், துடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் நித்திய ஜீவனுக்குள்ளால சதா சந்தோஷம், சமாதானம், அவரோடு கூட ஆளுகை. அப்போ இந்த காலத்தில் விசுவாசிகளுக்கும் துன்பம் உண்டு. ஆண்டவரை விசுவாசிக்கிறனே, எனக்கே அந்த பாடு, எனக்கே அந்த கஷ்டம். ஆமன் பானுள்ளே கஷ்டங்கள் உண்டு. அவரே ஆண்டவரே சொல்றாரு, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்போ உலகத்தை ஜெயித்தவ ஆண்டவரை தான் நம்ம பின்பற்றுகிறோம். அப்ப நமக்கும் ஜெயம் உண்டு. ஜெயம் தருகிற தேவன். நம்ம அவரை விசுவாசித்தோம் என்றார் நம்ம வேதனைகள், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய பிரச்சனைகள் நம்ம என்ன செய்யணும்? ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது அந்த உபத்திரவப்பட்டவர்களை தேவன் ஆற்றி தேற்றி அவர் நடத்துவார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஒருவேளை சின்ன தவறு செய்துட்டா கூட அவர் தூக்கி உங்களை வீசிட மாட்டார். ஒரு குயவன் ஒரு பானையை செய்கிறான், கடுகு போல ஒரு சின்ன ஒரு ஓட்டை வந்துட்டுன்னு வைங்க, அது பயன்படாது. உடனே அந்த பானையை அந்த குயவன் தூர போட்டுற மாட்டான். அதை திரும்ப பிசைஞ்சி அதில் இருக்கிற வேண்டாத சின்ன கல் இருந்தாலும் ஒரு துரும்பு இருந்தாலும் எல்லாவற்றையும் மாற்றி அதை பக்குவப்படுத்தி பயன்படுகிற ஒரு பாத்திரமாட்டு அவர் மாற்றுகிற தேவன். அல்லேலூயா. ஒருவேளை சில தவறுகளை செய்து நம்ம பின்வாங்கி போயிருந்தாலும் கூட திரும்ப நீங்க வாருங்க. வேதத்தில் நம்ம வாசித்தோம் இல்லை, நம்ம விழித்து கொண்டு, நம்ம விழித்து கொள்ளணும். அப்புறம் என்ன செய்யணுமா? சாகிறதற்கு ஏதுவா இருக்கிறவைகளை நம்ம ஸ்திரப்படுத்தணும். நம்ம தைரியம் கொண்டு அந்த மாதிரி அவிசுவாசத்துல பின்வாங்கி போயிருக்கிறவங்களை எல்லாரையும் நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருடைய மந்தையில நம்ம அழைத்து கொண்டு வர வேண்டும். ஏன்னா ஆத்மா விலையேற பெற்றது. விலையேற பெற்ற ஆத்மாவை நம்ம கவலையினமா இழந்துடக்கூடாது. நம்மை அவர் உருவாக்குகிறார். அந்த மண் அதுக்கு அவருடைய கையில உருவாக்கும் போது அது பிசையப்படுது. அது அப்படி பிசைஞ்சி, அதுபோல சில உபத்திரவங்கள் மூலமா, சில கஷ்டங்கள் மூலமா அவர் நம்மை உருவாக்குகிறார். அல்லேலூயா. அன்பானவர்களே, ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைகள், ஒருவேளை நீங்கள் என்னை சோர்ந்து போயிருப்பீங்கன்னா, தைரியம் இல்லாமல் இருப்பீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுங்க. அவர் நிச்சயமா நடத்துவார். அவர் கரம் பிடிப்பார். ஏசாயா 41:10-13 சொல்லப்படுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். உன் 13ஆம் வசனம், உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு மரித்த கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடாது, தூங்குகிற கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடாது. நம்ம எழும்பணும். நம்ம விழித்து கொண்டு சாகிறதற்கு ஏதுவா இருக்கிற, அவிசுவாசத்தில் இருக்கிற, கர்த்தரை விட்டு பின்வாங்கி இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவருக்கு நேராக வழி நடத்தவே தேவன் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதற்காகவே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். திகையாதே என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, சொன்ன தேவன், வாக்குத்தத்தம் செய்த தேவன், வாக்கு மாறாதவர். நான் தேவியோடு சிஎஸ்ஐ சபையில ஒரு அங்கத்தினராக இருந்தேன். இந்த ஏசாயா 41ஆம் அதிகாரத்தில் 43ஆம் அதிகாரத்தில் அந்த ஆறுகளை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிற அந்த வேத வசனத்தை எல்லாம் நான் வாசிக்கும் போது, ஆற்றை போய் யார் தாண்ட போகிறா, இப்போ நம்ம ஆற்றை தாண்டுக்கு எதுக்கு வேலை, அப்போ ஆறு போல துன்பங்கள் அப்படின்னு யோசித்தேன். ஆனால் எப்போ நாங்கள் 1981 நாங்கள் ஊட்டியிலேருந்து எங்கள் கவர்மெண்ட் வேலைகளை எல்லாம் விட்டு நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு மூலமாக நாங்கள் குஜராத்தில் போய் அங்கிருந்து டாங்கு ஜில்லா பிப்பல்வாடா கிராமத்துக்கு போகும்போது 21 கிலோமீட்டர் நடந்து தான் போனோம். 10 கிலோமீட்டர் நடக்கும் அங்கே ஒரு பெரிய அகலமான காட்டாறு வந்தது. ரொம்ப அகலம், ஆனால் பாலம் கிடையாது. அந்த ஆதிவாசி ஜனங்கள் 3 பெரிய தேக்கு மர தடிகளை ஒன்றோடொன்று கட்டி அதுக்கு மேலே எங்களுக்கு ஒரு தகர டப்பா, துணி வைக்கிற பெட்டி, அதை வச்சு எங்கள் 2 பேரையும் அதில் உட்கார வச்சு அவங்க ரொம்ப சாமர்த்தியமாக இந்த பக்கம் ஒரு ஆள் துடுப்பு போட்டு உங்கள் பக்கம் துடுப்பு போட்டு அப்படியே தள்ள தள்ள முன்னால் ஒருத்தங்க இழுக்க பின்னால் தள்ள அப்படி நாங்கள் அந்த அந்த அகலமான ஆழமான ஆற்றை தாண்டி செல்ல கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா. ஒரு காலத்தில் அந்த நதி போன்ற வெள்ளம் போன்ற நதி போன்ற துன்பம்னு நினைச்சேன். ஆனால் உண்மையான ஆற்றையும் தாண்டணும்னா ஆண்டவர் கரம் பிடித்து அவர் நடத்துகிறார். அல்லேலூயா. ஆறுகளை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொன்ன ஆண்டவர் அந்த முறை தான் உதவி செய்தார். இன்னொரு வியாரா ஒரு இடத்துக்கு பேங்குக்கு போனோம். அங்கே தான் எங்கள் FMPB ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அங்கேயும் போனோம். அப்போ இந்த வழியாக போனால் இது அகலமான ஆறு. சரி, இன்னொரு வழியை காட்டினாங்க, அது குறுகிய ஆறு தான், ஆனால் சோன்னு பயங்கர தண்ணி. என்ன 5 பேரா அப்படியே வட்டமாக என்னையும் பிடிச்சி தூக்கிட்டு போகும்போது எனக்கு கால் கீழவும் வரல, தலை மேலேயும் வரல, பூமி எங்கே இருக்குன்னு தெரியல. ஐயோ ஐயோ, கொஞ்சம் கொஞ்சம் தலையை தூக்கி ஐயோ ஐயோ எனக்கு கால் ஊன முடியலன்னு. நாங்களே கால் ஊனாம நீச்சலோட உன்னை இழுத்துக்கிட்டு போகிறோம்னு சொல்லி எங்களை கொண்டுட்டு போனாங்க. அன்பானவர்களே, கர்த்தர் பெரியவர். அவர் எதை செய்ய வேண்டுமானாலும் அது இழுக்கணும்னா கூட இழுத்துட்டு போயிருந்திருக்கோம். ஆனால் கர்த்தர் அப்படி விட மாட்டார். அவருடைய சித்தம் இல்லாமல் எந்த காரியமும் நடக்காது. அவர் அந்த நேரத்தில் அவர் துணை நிற்கிறேன் என்று துணை நின்றவர் தேவன். உங்க வாழ்க்கையிலையும் போராட்டமா, கஷ்டமா, நஷ்டமா, பாடுகளா, அவரை நீங்க சார்ந்திருப்பாருங்க. விசுவாசத்துல உறுதியா இருங்க, தைரியமா இருங்க.
மற்றவங்களையும் நம்ம என்ன செய்யணும்? ஸ்திரப்படுத்தணும். பலவீனரை தாங்கணும், பலவீனரை தாங்கணும். அல்லேலூயா. ஒரே ஒரு வசனம். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உன்னை துணை நிற்கிறேன். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, பயப்படாத, போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமாக்குகிறேன். அப்போ அந்த கூர்மையான அந்த பற்கள் உள்ள அந்த எந்திரமாட்டு மாற்றணும்னா அது நெருப்பில் போட்டு அதை உருக்கி அதை அடித்து அதை கூராக்கணும். பயனுள்ள ஒரு போரடிக்கிறதற்கு உள்ள ஒரு எந்திரமாட்டு மாற்றணும்னா அவரால் தான் முடியும், கர்த்தரால் தான் முடியும். அப்போ நமக்கு சில பாடுகளும் வரத்தான் செய்யும். சோர்ந்து போயிடக்கூடாது. அவர் நம்மை உருவாக்குகிறார், உருவாக்குகிறார். அவருடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போமா? உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணும் நான் தானையா. உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணும் நான் தானையா. மண்ணின் மேன்மை செல்வங்கள் யாவும் அற்பமும் குப்பையுமே. மண்ணின் மேன்மை செல்வங்கள் யாவும் அற்பமும் குப்பையுமே. சிலுவை சுமந்து உம்மை பின்தொடர உம்வரம் தாருமே. சிலுவை சுமந்து உம்மை பின்தொடர உம்வரம் தாருமே. உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணும் நான் தானையா.
உலகின் ஒளியாய் பிறரை வாழ்விக்கும் தீபங்களாயிடுவோம். உலகின் ஒளியாய் பிறரை வாழ்விக்கும் தீபங்களாயிடுவோம். உப்பாய் கரைந்து தியாகங்கள் செய்து சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். உப்பாய் கரைந்து தியாகங்கள் செய்து சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணும் நான் தானையா. அன்பின் ஆண்டவரே, எங்களை உருவாக்குகிற ஒரு குயவன் ஆண்டவரே, எங்களை உருவாக்கி பயன்படுத்தி அநேகருக்கு பயனுள்ள பாத்திரங்களாகவும் ஆண்டவரே காணப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. நீ விழித்து கொண்டு சாகிறதற்கு ஏதுவானவைகளை ஸ்திரப்படுத்து என்று சொன்னீர் ஆண்டவரே. நாங்களும் எங்களை கர்த்தருக்குள் ஸ்திரப்படுத்தி அநேகரை ஸ்திரப்படுத்தக்கூடிய கிருபை எங்களுக்கு தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த நேரத்தில் கண்ணீரோடு, பாரத்தோடு, வியாதி பிரச்சனைகளோடு, சஞ்சலத்தோடு யார் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் வியாதிகள் மறைந்து போகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிரச்சனைகள் மாறி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் கடன் பாரங்கள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் குடும்ப பிரச்சனைகள் மாறி போகட்டும். ஆண்டவருடைய அன்பு கரங்களை தருகிறோம், பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.